Hello friends, welcome to Chinnalapatti sarees channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்க சாரீஸ் வந்து Kalyani cotton sarees. ரொம்பவே ரிச் லுக்கான பியூட்டிஃபுல்லான சாரீஸ் தான் Kalyani cotton sarees. லோ பட்ஜெட்டில் ரொம்பவே கிராண்டான சாரீஸ் தான் Kalyani cotton sarees. ரொம்பவே ஃபேமஸான சாரீஸ். உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ எந்த கலரில் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ கலர்ஸ் வந்து இதில் அவைலபிலிட்டி இருக்குது. சாரீ மெட்டீரியல் வந்து என்ன அப்படின்னா சில்க் காட்டன். ரொம்பவே சாஃப்டாக சைனிங்காக இருக்கும். வெறும் நம்ம ஸ்மூத்தாக வியர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். சாரியோடவே வித்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸும் மேட்சிங்காக இருக்குது. கல்யாணி காட்டன் வந்து ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தான் இது. வாஷிங் கேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மல் வாஷ் பண்ணாலே போதும். நீங்கள் பாருங்கள், நிறைய கலர்ஸ் இருக்குது. எது பிடிச்சிருக்கோ அப்படின்ட்டு நான் வந்து இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ப்ரைஸ் டீட்டெயிலும் இதிலே மென்ஷன் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருக்கிறவங்க அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட்டும் பண்ணி அனுப்புங்க.